ஒரு நோயாளி திடீர்னு ரோட்ல விழுந்துடுறார். நீங்க விழுந்த உடனே நீங்க அவரை வந்து அசைச்சு பாருங்க, ஐயா are you all right, நான் ந- நலமா இருக்கீங்களான்னு எழுப்பி பாருங்க. ஒன்றும் சத்தமே இல்லை, பதிலே இல்லை அப்படின்னா கரோட்டிட் பல்ஸ்ன்ட்டு இந்த முக்கியமான துடிப்பை வந்து உணர பாருங்க. அந்த பல்ஸும் இல்லை அப்படின்னா நீங்க உடனே வந்து ஒன் not eight ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுத்துருங்க. கூட பக்கத்துல இருக்கிறவங்கள தகவல் கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நெஞ்சுக்கு நடு நெஞ்சில வச்சு கையை வச்சு ப்ரெஸ் பண்ணுவோம். அதை முப்பது முறை கம்ப்ரஸ் பண்ணுவோம். எதுக்காக இப்படி பண்றோம்னா நம்ம இருதயத்தை அமுத்துறப்ப அந்த ரத்த ஓட்டம் மூளைக்கு போய் மூளை செயல் இல்லாமல் இருக்கிறதுக்கு பண்றோம். இதை பண்ணி முப்பது கம்ப்ரெஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் வேகமா முப்பது கொடுத்து முடிச்ச உடனே அவருடைய தாவாக்குட்டைய மேல தள்ளிட்டு மூக்கை வந்து அமுத்திட்டு வாயோட வாய் வச்சு ரெண்டு சுவாசம் நீங்க கொடுக்கணும். இதே சைக்கிளை திரும்ப நீங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்த உதவி வர்ற வரைக்கும், உங்களுக்கு வேற ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் இதை கண்டினியூ பண்ணலாம். இது பண்றதுனால தவறுகள் ஏதாவது நடக்குமானா கண்டிப்பாக இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு சாண்ட் பேக் வச்சு கழுத்தை அசைக்காம வச்சுட்டு நீங்க சிபிஆர் மட்டும் கொடுத்தீங்கன்னா அது மூளைக்கு போற ரத்த ஓட்ட தடை இல்லாம இருக்கும். பிளஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான சர்க்குலேஷன் மெயின்டைன் ஆகும். இதனால எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. இது எல்லாரும் பண்ணலாம். வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இதுக்கு ட்ரைனிங் கொடுத்து சர்டிபிகேட் பாக்கெட்லேயே வச்சிருக்காங்க.